அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை புதுசு அப்புறம் பழசுமே நம்ம வந்து சரி செய்து கொடுக்குறோம். புதுசுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். புது புது வீச்சு வலைகளை. அதிபத்த நாயனாருடைய ஆயுதம் என்று சொல்லக்கூடிய வீச்சு வலை தான். இந்த வலை வந்துட்டு நமக்கு பழைய வலையாக வந்தது. எங்கேருந்து வந்தது அப்படின்னாக்கா திருநின்றவூர் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து தான் வந்தது. நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், அங்கே வந்து ஒரு நாயன்மாருடைய கோயில் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நாயன்மார் வந்து பேர் வந்து பூசலார் அப்படின்ற ஒரு நான் சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம வந்துட்டு இறை சார்ந்து போகிறோம், யோகம் சார்ந்து போகும்பொழுது சில விஷயங்கள் நம்மளா வந்து உள்வாங்கக்கூடிய ஒரு சூழல் வருது. அப்புறம் நிறைய அனுபவங்கள் மூலியமாக கற்றுக்குறோம். நிறைய இந்த வலை மூலியமாக நான் நிறைய விஷயங்களை உள்வாங்கினேன். அதில் இந்த பூசலார், அதாவது திருநின்ற ஊருடைய அனுபவத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நான் ஒரு வரலாறை எடுத்திருக்கேன். அந்த வரலாறை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, பல்லவ காலத்தில் கட்டப்பட்ட கோயில் அது. அந்த கோயில் வந்து இந்த பூசலார் என்றவர் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப ஏழ்மையாக இருந்ததுனால அவரால் வந்து பணம் போட்டு கோயில் கட்ட முடியாது இல்லையா, அதனால என்ன பண்ணுறாரு, மனசுக்குள்ளேயே கோயில் கட்டியிருக்காரு. அதே நேரத்தில் ஒரு பல்லவ மன்னன் என்ன பண்ணியிருக்காப்புல, அவரும் ஒரு கோயில் கட்டியிருக்காப்புல. ஸோ ரெண்டு பேரும் ஒரே டைமில் கும்பாபிஷேகம் வைக்கிறதா வந்து டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த மன்னருடைய கனவுல வந்துட்டு சிவன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி என்னுடைய பக்தர் ஒருத்தர் இதே நேரங்களில் ஒரு இடத்துல கோயில் கட்டியிருக்காரு, ஸோ நான் அங்கே போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காப்புல. கனவுல டக்குன்னு மன்னர் எழுந்து அது எந்த இடம்னு பார்க்கும்பொழுது ஸோ இங்கே திருநின்றவூர் வந்திருக்காரு. வந்து பார்த்தாக்கா கோயில் இல்லை, ஆனால் யார் என்னன்னு பார்க்கும்பொழுது இந்த நாயன்மார் வந்து சொல்லியிருக்காங்க. உடனே என்ன பண்ணியிருக்காரு, இப்போ அதுக்கு அவருக்கு மனசால கட்டின கோயிலுக்கு பதில் ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு, காசெல்லாம் செலவு பண்ணி அந்த கோயில் கட்டியிருக்காப்புல. அந்த கோயிலுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இருதயம் சார்ந்த நோய்கள் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போய் வழிபட்டோம் அப்படின்னாக்கா இருதய நோய் வந்து சரி செய்யும், சரியாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஓகேங்களா? முடிஞ்சால் நம்ம வீச்சு வலை சார்ந்து பயணம் பண்ணக்கூடிய அனைத்து நண்பர்களும் அவங்க முடிஞ்சால் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நானும் போகிறதுக்கான முயற்சியை கண்டிப்பாக கடவுள் நமக்கு கொடுப்பாப்புல. ஸோ அவருடைய வழியில் நம்ம போகிறதுனால கண்டிப்பாக போவோம். ஸோ இந்த வலை வந்து சர்வீஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணி நம்ம கொடுக்குறோம். வீடியோ கடைசியில் அந்த வீடியோவை நான் பதிவேற்றம் பண்ணுறேன். ஸோ எப்படி இருந்த வலையை எப்படி மாற்றிருக்கோம் அப்படின்ட்டு. 3 பேட்ச் தான் என்னமோ இருந்தது, நம்ம இதை 6 பேட்ச் போட்டு அழகாக்கி அவருக்கு கொடுக்குறோம். ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நம்மளுடைய பெட்டு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.